எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மணிகண்டன் காக்கநல்லூர் விவசாயி. நம்மளோட பேர் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் மணிகண்டன் காக்கநல்லூர்னு நம்ம ஐடி பேர் இருக்கும். நம்ம மாத்திரம் இல்லை, எங்கள் கிராமத்தில் எல்லாருமே நம்ம ஊரோட பெருமையை சொல்கிற விதமாக தான் பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் நண்பர்கள் அப்புறம் எங்கள் ஊர் இளைஞர்கள் ஐடி ஃபுல்லாக நம்மளை ஃபாலோ பண்ணுதாங்க அப்படின்னா அவங்க ஐடியை நம்ம பார்க்கும்போது கேஎன்ஆர் அப்படின்னு ஷார்ட்டாக வச்சுருப்போம். அப்போது ஊர் நமக்கு என்ன செஞ்சுது அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. இதை நம்ம நிறைய பார்த்து கற்றுக்கிட்ட விஷயந்தான். நம்ம படிப்பு அந்தளவுக்குலாம் கிடையாது. ஒரு ஒம்போதாம் கிளாஸு படிக்க முடியும். ஒரு குடும்ப சூழ்நிலை அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளால் படிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நானாக ஓடி வந்துட்டேன். ஃபைனல் அதாவது ஒன்பதாம் கிளாஸ் போய் லாஸ்ட்டு பரீட்சை எழுதணும் அப்படின்னா பாஸ் ஆகலாம். ஒரு வேளை பாஸ் ஆகிட்டோம்னா மேற்கொண்டு படிக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் திருவிழாவோட அந்த பரீட்சையும் வருது, ஓடி வந்துட்டோம். இப்படி நிறைய சேட்டைகளை பண்ணினோம். நிறைய அதுக்காண்டி ரொம்ப யோக்கியனும் சொல்லிக்கிடக்கூடாது, யாரையும் கெடுக்கக்கூடாது. இந்த மாதிரியாக நம்ம வேலை உண்டு நம்ம போகணும் அப்படின்னு, அதாவது அடுத்தவங்க உழைப்பை திருடக்கூடாது, உழைப்பாலேயே முன்னார் முன்னேறி இருப்பா அப்படிங்கிற மாதிரியே சின்ன வயசுலேருந்தே நிறைய அம்மா சொல்லி சொல்லி சொல்லி, ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஓரளவு இங்கே பெரிய ஆள் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. யாரும் யாருமே இங்கே பெரிய ஆள் கிடையாது, எல்லாருமே சாதாரண மனிதர் மனிதர்கள் தான். அதை சொல்லும்போதே நமக்கு கொஞ்சம் வாய் உளருது. இப்படியா பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனைகள் நம்ம குழந்தை பருவத்திலிருந்தே, எனக்கு ஒரு ஒன்றரை வயசு நம்ம தொட்டிலில் இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அதையும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிடுவோம். ஏன்னா நம்ம நல்ல விஷயத்தை மாத்திரமே சொல்ல முடியாதுங்க ஒரு கட்டாயத்துக்காக சொல்லுதேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம வீடு தீ பிடிச்சி எரியுது நைட்டில். அதாவது அம்மா எங்களை அண்ணனை கீழே படுக்க வச்சுருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும், அவரை விட நான் ஒன்றரை வயசு கம்மி. நான் தொட்டிலில் தூங்குறதா சொன்னாங்க. எனக்கு நான் குழந்தை, விவரம் தெரியாது. அப்போ நம்ம வீடு திடீரென தீ பிடிச்சி, குடிசை வீடு தான் அப்போ ஃபுல்லாகவே தீ பிடித்து எரிகிறது. சுற்றி இருந்தவங்க தீயை அணைச்சிட்டாங்க. அப்படி பார்த்திங்கன்னா வீடு இல்லாமல் பல நாள் கஷ்டப்பட்டு பல சோகங்களுக்கு நடுவில் ஒரு புறம்போக்கில் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறோம். அரசாங்கம் நமக்கு அதுக்கு ஒரு மூணு சென்ட் இலவச பட்டாவும் கொடுத்துட்டு, இப்படி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு வருஷம் அந்த புறம்போக்கில் வீடு கட்டினதில் நமக்கு ஒரு இன்னைய வரைக்குமே சொல்லிக்கிடலாம். உண்மையாகவே இன்று வரைக்கும் பயங்கரமான பிரச்சனை. காரணம் புறம்போக்கில் வீடு கட்டி இருக்கதான் ஒரே காரணம் தான். ஆனால் அரசாங்கம் நமக்கு நிறைய நமக்கு உதவிகள் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லிக்கிடுவோம். வேறு எந்த உதவியும் இல்லை. அந்த மூணு சென்ட் நமக்கு கலைஞர் ஐயா முதலமைச்சராக இருக்கும்போது ஏழை மக்களுக்கு மூணு சென்ட் இலவச நிலம் கொடுக்கும்போது நமக்கும் கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி பார்த்திங்கன்னா ஊர் நமக்கு ஒன்றும் செய்யலை. அப்போ நம்ம பிறந்த ஊருக்கு நம்ம தான் பெருமையை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் நமக்கு முடிஞ்சதை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி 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 நிறைய அப்படி பல பிரச்சனைகளை தாண்டி ஒதுங்கியே போய்கிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் நம்மளால் ஒரு சின்ன புழுப்பூச்சிக்கு கூட தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பக்குவத்திலேயே வளர்ந்துட்டோம். அப்படியே போய்கிட்டு இருக்கோம். பல திறமைகளையும் சரி எல்லாமே நம்ம கையில் இருக்க இந்த மொபைலை பார்த்து நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம். அதாவது எப்படின்னா நம்மளுடைய தனித்திறமைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரியா செல்லை பார்த்தா கெட்டு போயிரும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அதுக்குள்ளே, அது எந்த அளவுக்குன்னு தெரியல. அப்போ நம்ம இதுக்குள்ளே என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம படிக்கலையே அப்படின்னு சொல்லி சும்மா இருக்காமல் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம் மொபைலை வச்சே தான். இங்கே எங்கேயோ இருக்கிற சைனாவில் இருக்கிற கராத்தே கும்பு அப்படின்னு நம்மக்கிட்ட இருந்து போன வித்தைகள் தான் அங்கே அவங்க பிரபலமாக்கி வச்சுருக்காங்க. அதை கூட நம்ம வீட்டில் இருந்தே பார்க்க முடியும், அதை பழக முடியும் அப்படிங்கிற விஷயத்த கூட நம்ம மொத மொத கற்றுக்கிடணும்னு நினச்சது அதுதான். ஏன்னா நம்ம இதுக்கு அப்புறமா போய் ஸ்கூலில் சேர்ந்து படிக்கிறத விட வீட்டில் இருந்தே கற்றுக்கிடுவோம் அப்படின்னு. அப்புறம் சிலம்பம் சுற்றுறது எப்படி, இந்த மாதிரியாக சின்ன சின்ன உடல் பயிற்சிகள் செய்தது எப்படி நிறைய மொபைலை பார்த்து கற்றுக்கிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பிரபலங்கள் எல்லாருமே வீடியோ போடுறதையும் நம்ம பார்க்குறோம். இவங்க எப்படி வீடியோ போடுறாங்க அப்படின்னு நம்ம அதை பார்த்து நம்ம மொபைலை வச்சு நிறைய பேர் சொல்லிக் கொடுக்க இருக்காங்க. அப்போ நம்ம வீடியோ எப்படி அப்லோடு பண்ணுறது இந்த மாதிரியாக நிறைய விஷயங்களை மொபைலை பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். உண்மையை சொல்லிடணும். அண்ணன் சொன்னார், நீ கிராமத்தில் இருக்கிறதுனால இயற்கை விவசாயம் பற்றி எடுத்து போடு தம்பி, நிறைய அதாவது உனக்கு தெரிஞ்சதை சொல்லு அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். ஒரு அண்ணன் என் கூட பிறந்த அண்ணன் வழிகாட்டுதலில் தான் இது போய்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்மளோட முயற்சிகளும் நிறைய இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம நிலநடுக்கத்தை திருநெல்வேலியில் நிலநடுக்கம் அப்படின்னு போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கேட்டிருந்தாங்க ஒரு நண்பர் சிவ சிவ அப்படின்னு எழுதிருந்துச்சி அவங்களோட பேர். அதில் உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா எங்கள் ஊர் பெருமையை சொல்ல தான் நம்ம காக்கநல்லூர் விவசாயினே பேர் வச்சுருக்கோம். இப்போ கூட போய் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில், திருச்சியில் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் திருநெல்வேலின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கூட வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அடுத்து வர ஆறாம் தேதி மறுபடியும் ஒரு அவார்டுக்கும் போகிறோம். அதுலேயும் நமக்கு காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி திருநெல்வேலி அப்படிங்கிற பேர்லேயே தான் வாங்க போகிறோம். இது நம்ம பிறந்த ஊருக்கு ஒரு பெருமையை சேர்க்குற விதமாக ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் உண்மையாகவே ஊர் நமக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்கறத விட நம்ம ஊருக்காக, ஊருக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ காக்கநல்லூர்காரனும் ஒரு பையன் வீடியோ போடுதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுதாங்க. இப்போ நான் நிறைய கேட்க முடியுது. நிறைய பேர் ஃபோனில் பேசுகிறாங்க, தம்பி நீ வீடியோ போடுத காக்கநல்லூர் அப்பா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டோம். எங்கெங்கெல்லாம் இருந்து ஃபோன் வருது. அப்போ எல்லார்ட்டையும் நம்ம ஃபோன் நம்பரும் கொடுக்கல, அப்படி தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்துக்கிடுவோம், நமக்கு அறிமுகம் தெரிஞ்சவங்ககிட்ட பேசிக்கிடுதோம். இந்த மாதிரியாக போய்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம ஊரோட பெருமை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம செவி வழி செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வரலாறு படித்து அந்த மாதிரியா இல்லை, நம்ம ஊர்காரங்கக்கிட்டேயும் பெரியவங்கக்கிட்டேயும் ஒரு சில விஷயம் வீடியோ போடுறதுனால நம்ம கேட்போம். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரும்போது ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரோட மக்கள் தொகை எவ்வளவோ, அப்போ ஒரு மூவாயிரத்தி முந்நூறு பேர் பக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிக்கிட்டாங்க. நம்மளும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இப்படி நிறைய விஷயங்களையும் வீடியோ மூலமாக நிறைய நண்பர்களும் கிடச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. என் வீடியோவும் நிறைய பேர் ஆதரவு கொடுத்து விவசாயங்கிறனால பார்க்குறீங்க. இப்போ கூட எங்கள் ஊர் பெருமையை சொல்ல சொல்லி, பெருமை இல்லை, ஊரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு தான் எழுதியிருந்தாங்க. அப்போ நம்ம ஊரோட முதல் விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதையே ஆரம்பிப்போம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம். இதில் சிறுகிழங்கு எங்கள் ஊரோட ஒரு முக்கியமான விவசாயத்தில் மிகப்பெரிய பங்கு சிறுகிழங்குக்கு உண்டு. நான் விவசாயங்கிறதுனால சிறுகிழங்கை சொல்கிறேன். அப்புறம் அது இல்லாமல் வாழை, நெல், கிழங்கு வகைகள், காய்கறிகள்னு பல விவசாயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, அதுக்கு அப்புறமா என்ன பெருமை இருக்குது அப்படின்னு நம்ம தேடுதோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊரோட இயற்பெயர் அயன் திருவாலீஸ்வரம். அதாவது ரெண்டு பெயர் உண்டு எங்கள் ஊருக்கு. இங்கே திருநெல்வேலி முழுவதும் காக்கநல்லூர் அப்படின்னு சொன்னால் தெரியும். அப்போ நம்ம அட்ரஸ் இந்த மாதிரியாக எழுதும்போது எழுதும்போது பார்த்திங்கன்னா அயன் திருவாலீஸ்வரம் அப்படின்னு தான் எழுதுவோம். ஃபுல்லாகவே ரெக்கார்டில் அயன் திருவாலீஸ்வரம். ஆனால் ஊரோட என்ட்ரன்ஸில் காக்கநல்லூர்னு போர்டு இருக்கும். அயன் திருவாலீஸ்வரம் மெயினாக இருக்கும். ஊருக்குள்ளே காக்கநல்லூர் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்போ எங்கள் ஊர் இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா ஊர்லேயுமே ஒரு ஒரு காலத்தில், அதாவது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் பல பிரச்சனைகள் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்திருக்கும். எங்கள் கிராமத்துலேயும் முன்னால் இருந்திருக்கலாம், நான் வளர்கிறதுக்கு முன்னால். இப்போ ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று நடக்கும். பிரச்சனைங்கிறது பொதுவானது, அதை பற்றியெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது எல்லா குடும்பத்துலேயே ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யுது. இப்படி பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட பல சிறப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கிராமத்தோட மிகப்பெரிய சக்தி இளைஞர்கள். இப்போ எனக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. அப்போ நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய சக்தியும் இளைஞர்கள் தான். நம்ம கிராமத்தோட மிகப்பெரிய சக்தியும் வாலிப வாலிபர்கள், இளைஞர்கள். அப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே நிறைய வேலைக்கு போகிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, டிரைவர் நிறைய டிரைவராக இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே எந்த ஊரில் பார்த்தாலும் எங்கள் ஊரோட எங்கள் ஊர் ஆட்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா என் நண்பர்கள் சொன்னது, எங்கே திரும்பினாலும் உங்கள் ஊருக்காரங்க வேலை பார்க்குறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியா. அப்போ வேலை உழைப்பே உயர்வு அப்படிங்கிற அளவுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு எல்லாருமே இப்போ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிற அளவுக்கு வேலை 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 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறோம். பக்கத்து கிராமங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னப்பா எந்த நேரமும் வயல்லையே தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியா நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்காங்க. அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. அப்புறம் எங்கள் ஊர் பெண்கள் எல்லாருமே, இப்போ எங்கள் அம்மாவும் உதாரணத்துக்கு விவசாயம்னா வயலில் காலையில் வந்தாங்க அப்படின்னா இரவு வரைக்கும். அப்போ திருநெல்வேலியில் ஃபேமஸ் பீடி சுற்றுறது அது எல்லாருக்குமே தெரியும். கிராம கிராமத்தில் இருக்கிற அக்கா தங்கச்சி பெண்கள் எல்லாருமே பீடி சுற்றுறது இந்த மாதிரியாக விவசாய வேலைகளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பேர் ரெண்டுன்னு சொல்லியிருந்தோம். அயன் திருவாலீஸ்வரம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து செவி வழி செய்தியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. ராமாயண காலத்தில் வாலி இருந்தார். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, எதிரிகளோட பாதி பலம் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனை நோக்கி தவம் செய்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா ஈசனும் சிவபெருமான் அவருக்கு எதிரியோட பாதி பலத்தை கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க சொன்னது தான். அப்போ இந்த அயன் திருவாலீஸ்வரம் அப்படிங்கிற கோயில் பார்த்திங்கன்னா நம்ம பிரமதேசம் போகிற பாதையில், அதாவது பிரமதேசம் ஊரோட அந்த ஆற்றை ஒட்டினாப்பில், அதாவது எப்படின்னா காசிக்கு அடுத்து ஆறு நம்ம சிவபெருமான் கோயிலை ஒட்டி ஓடுறது அந்த பக்கமாக தான் சொன்னாங்க. அதாவது எப்படின்னா வடக்கு திசை நோக்கி அப்படிங்கிற மாதிரியாக கேள்விப்பட்டிருக்கோம். இது செவி வழி செய்திகள், நான் ஒன்றும் வரலாறு படிக்கலை, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். அப்புறமா அந்த கோயில், அதாவது ஈசனை நோக்கி வாலி தவம் செய்த கோயிலோட பெயர் தான் அயன் திருவாலீஸ்வரம், அயன் திருவாலீஸ்வரம். அப்போ சிவனை நோக்கி வாலி தவம் இருந்ததால் இந்த பெயர் கிடைத்தது அப்படிங்கிற மாதிரியாக ஒரு பெருமை இருக்குது எங்கள் ஊருக்கு. காக்கநல்லூர் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. பாண்டிய மன்னர்கள் இங்கே ஆட்சி செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எங்கள் கிராமத்தில் தான் அந்த போர் படைகளுக்கு தேவைப்படும் ஆயுதங்களை தயார் பண்ணதான் இப்போ கூட அந்த இடத்த நம்ம பார்க்க முடியும். அதாவது எப்படின்னா அந்த பற்றை பற்றை அப்படின்னா அந்த இரும்பு ஆயுதங்கள், வாள் இதெல்லாம் தயார் பண்ண ஒரு இடம். நம்ம இப்போ கூட அந்த கல் இதெல்லாம் பழைய சேதங்களை பார்க்க முடியும், அதுவும் இருக்குது. அப்போ காக்கநல்லூர் அப்படிங்கிறது அந்த காலத்துலலாம் மன்னர்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு அப்புறம் முக்கியமானவங்களை இங்கே வந்து தான் ஒரு சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா யாருமே உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு நாலு பக்கமுமே மலை குன்றுகள், சின்ன சின்ன குன்றுகளால் அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர். இப்போ அந்த காலத்தில் மாடி, இப்போ பில்டிங்கு அந்த மாதிரியே கட்டி வைக்க மாட்டாங்க. அந்த ஊரில் போய் இருந்துக்கிடுப்பா அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறது தான். அப்போ நம்ம ஊரில் தங்க வச்சதாகவும் சொல்லிக்கிட்டாங்க. இது நம்ம ஊரோட பெருமை. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய நீர்நிலைகள், குளம், அதாவது ஏரி அப்படின்னு சொல்லுவோம். ஏரின்னா ரொம்ப பெருசாக கூட இருக்கலாம். கம்மாய், குளம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிக்கிடுவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அதில் எங்கள் ஊரில் குளம்னு சொல்லுவோம். ஒரு அஞ்சாறு குளம், குளத்து பாசனம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நீர் வசதிகள் இருக்குது. நம்ம பக்கத்துலேயே இப்போ ஆறு, ஊரோட மிக சிறப்பான கடனாநதி. அதாவது எப்படின்னா ரொம்ப பொறுமையான ஆறு. ஆறோட நல்ல இன்னொரு பெயரும் இருக்குது, கடனாநதி. நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம், வாயில் வரலை இப்போ. அதாவது எப்படின்னா கருணையாறு, எங்கள் ஊரோட ஆறு பேர் கருணையாறு. நீர் பாசனத்துக்கும் எங்கள் விவசாயத்துக்கும் முக்கிய நீர் ஆதாரமாக இருக்கிறது இந்த கருணையாறு தான். கடனாநதி அணையிலிருந்து கருணை மலையாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரங்களில் மூன்று பூ விளையும், ஒரு சில நேரம் ரெண்டு பூ விளையும். நம்ம ஒரு ஒரு சில பெருமைகளை சொல்லியிருக்கோம். ஒரு சிலது எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அடுத்த வீடியோவில் திருத்திக்கிடுவோம். இப்போ நம்ம காக்கநல்லூர் விவசாயி அப்படிங்கிறதுல நம்ம மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ நிறைய ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா காக்கநல்லூர் தம்பி பையன் ஒருத்தன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு நிறைய, அதாவது காது வழியாக நம்ம கேட்டது, தம்பி நீ வீடியோ போடுறதை என் சொந்தக்காரங்க கேட்டாங்க, அவங்க கேட்டாங்கன்னு சொல்லும்போது அதுவே நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களும் என் வீடியோவை டெய்லியுமே காலையில் எந்திரிச்சதும் உன் வீடியோ தான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு சிலது நம்ம சரியாக பேசுகிறோமா தப்பாக பேசுகிறோமா, ஏன்னா நம்ம படிக்கலை, ஒன்பதாம் கிளாஸ் ஃபெயிலு, அப்படியே அனுபவத்துலேயும் நம்ம கேட்டு கேட்டு தான் சொல்கிறோம். எதுவும் குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா திருத்திக்கிடுவோம். நம்மகிட்ட அந்தளவுக்கு எடிட்டிங் வசதி இல்லை. ஏன்னா நான் வேலைக்கு போகணும். இப்போ ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனேன் அப்படின்னா நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அப்போ அம்மா அப்பாவுக்கு விவசாய வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம முழு உதவியாக இருக்கோம். பெற்றவங்களை கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு நோய் நொடி வராமல் அந்த ஆண்டவன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது உண்மை. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ ஒரு மகனாக அவங்களுக்கு நல்ல உதவிகளையும், ஆயிரம் கோயிலுக்கு போகிறத விட அம்மா அப்பாவை வணங்குவோம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு நல்ல எண்ணத்தோடு அப்படியே போய்கிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஊருக்கு உதவி பண்ணுதமா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. கண்டிப்பாக அம்மா அப்பாவை கண் கலங்காமல் பார்த்துக்கிடணுங்கிற ஒரே விஷயத்தை நம்ம வைராக்கியமாக வச்சுருக்கோம். அதுதான் நம்ம லட்சியம். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கும் சரி நமக்கும் ஆதரவு கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லி முடிச்சுக்கிட்டேன். எங்கள் ஊரோட பெருமை இவ்வளோதானான்னு கேட்காங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து இப்போ அவங்க தாத்தா வச்சு தான் நம்ம பேச சொல்லலான்னு பார்த்தேன். அவங்களும் விவசாயி, வேலைக்கு போவாங்க, பல வேலைகள் இருக்குது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் அவங்களையே சொல்ல சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.